உத்தரகோச மங்கையில் உள்ள மூலவர் சுயம்புலிங்கம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் உத்தரகோச மங்கை கோவில் சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மூன்றாம் உத்தரகோச மங்கையே சிவபெருமானின் சொந்த ஊர் என்று அழைக்கப்படுகிறது. நான்காவது இத்தலத்துக்கு உமா மகேஸ்வரர் சன்னதி முன்பு நின்று வழிபாடுகள் செய்தால் தம்பதியர் ஒற்றுமை பலப்படும். ஐந்தாம் திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலை வீசி மீன் பிடித்த படலம் இத்தலத்தில்தான் நடந்தது. ஆறாம் உத்தரகோச மங்கை கோவிலில் முக்கிய திருப்பணிகளை பாண்டிய மன்னர்களே செய்தனர். பாண்டிய மன்னர்கள் ஆட்சி அதிகாரத்தில் சிறந்து இருந்தபோது அவர்களது தலைநகராக சிறிது காலத்துக்கு உத்திரகோசமங்கை இருந்தது. ஏழாம் ஆதிகாலத்தில் இந்த தலம் சிவபுரம், தெட்சிண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலந்தி கைப்பள்ளி, பத்ரிகா கஷேத்திரம், பிரம்மபுரம், வியாகிரபுரம், மங்களபுரி, பதரிசயன சத்திரம், ஆதி சிதம்பரம் என்றெல்லாம் வேறு வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டது. எட்டாவது மங்களநாதர், மங்களநாயகி இருவரையும் வழிபடும் முன்பு அங்குள்ள பானலிங்கத்தை தரிசனம் செய்தால் முழுமையான பலன் கிடைக்கும். ஒன்பதாவது இத்தலத்தில் வழிபாடுகள் செய்பவர்களுக்கு இம்மையில் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும், மறுமையில் முக்தி கிடைக்கும். பத்தாவது மங்களநாதர் தலத்தில் திருமணம் செய்தால் நிறைய மங்களம் உண்டாகும் என்பது ஐதீகம். எனவே முகூர்த்த நாட்களில் நிறைய திருமணங்கள் இத்தலத்தில் நடைபெறுகின்றன. பதினோராவது மூலவருக்கு மங்களநாதர் என்ற பெயர் தவிர மங்களேசுவரர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளயாகேசுவரர் என்ற பெயர்களும் உண்டு. பன்னிரெண்டாம் இறைவிக்கு மங்களேசுவரி, மங்களாம்பிகை, சுந்தரநாயகி ஆகிய பெயர்கள் உள்ளன. பதிமூன்றாம் இறைவி மங்களேசுவரி பெயரில் வேத்தா சுப்பிரமணியப் பிள்ளை என்பவர் பிள்ளை தமிழ் பாடியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்றாம் ஆண்டு வெளியான அந்த நூல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மறுபதிப்பு செய்து வெளியிடப்பட்டது. பதினான்காவது இத்தலத்தில் உள்ள கல்வெட்டுக்களில் ராவணனின் மனைவி மண்டோதரி பெயர் இடம் பெற்றுள்ளது. எனவே இத்தலம் ராமாயண காலத்துக்கும் முன்பே தோன்றியதற்கான ஆதாரமாக இந்த கல்வெட்டு கருதப்படுகிறது. பதினைந்து இத்தலத்தில் வேதவியாசர், காக புஜண்டர், மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் ஆகியோர் வழிபட்டு ஈசன் அருள் பேறு பெற்றுள்ளனர். பதினாறாம் இத்தலத்து பஞ்சலோக நடராஜர் மிகவும் வித்தியாசமானவர். இவர் வலதுபுறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமும் இடதுபுறம் பெண்கள் ஆடும் நளினமான கலை படைப்பாக உள்ளார். பதினேழாவது கோவில் வாசலில் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் இடம் மாறியுள்ளனர். பதினெட்டாவது இத்தலத்து முருகனுக்கு வாகனமாக யானை உள்ளது. முருகப்பெருமானுக்கு இந்திரன் தனது ஐராவதத்தை இத்தலத்தில் அளித்தான் என்று இத்தல மான்மியமான ஆதி சிதம்பர மகாத்மியம் கூறுகிறது. பத்தொன்பதாம் ராமேஸ்வரத்தில் இருந்து எண்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் ராமநாதபுரத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இவ்வாலயம் இருக்கிறது.
இருபதாவது சங்க இலக்கியத்தில் குறிக்கப்படும் இலவந்திகை பள்ளி என்பது உத்தரகோச மங்கையை குறிக்கும் என்கிறார்கள். மேற்குறித்த கல்வெட்டில் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் பெயரும் செதுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்றாம் மாணிக்க வாசகருக்கு உருவக் காட்சி தந்த சிறப்புடைய தலம். இருபத்தி இரண்டாவது இலந்தை மரத்தடியில் எழுந்தருளிய மங்கை பெருமான் என்று இப்பெருமான் போற்றப்படுகிறார். இருபத்தி மூன்றாவது இத்தலத்தில் சுவாமியை அம்பாள் பூசிப்பதாக ஐதீகம். இருபத்து நான்காம் சொக்கலிங்கப் பெருமான் பரதவர் மகளாகச் சபித்துப் பின் சாப விமோசனம் செய்து அம்பாளை மணந்து கொண்டு இத்தலத்திலேயே அம்பாளுக்கு வேதப்பொருளை உபதேசம் செய்து பின்னர் அம்பிகையுடன் மதுரை சேர்ந்ததாக மதுரை புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இருபத்தைந்து ஆதிசைவர்கள் வசமிருந்த இத்தலம் பின்னரே ராமநாதபுரம் ராஜாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அது முதல் இன்று வரை ராமநாதபுர சமஸ்தான ஆளுகைக்கு உட்பட்டதாக இருந்து வருகிறது இத்தலம். இருபத்தி ஆறாவது உட்பிரகாரம் நுழையும் பொழுது அழகிய வேலைப்பாடுகளுடன் காணப்படும் யாழிகளில் இரண்டு யாழிகள் வாயில் கல்லாலான பந்தை கொண்டுள்ளது. நாம் கையை நுழைத்துக்கூட பந்தை நகர்த்த முடியும். இருபத்தி ஏழாவது இத்தலத்து கோவில் குளத்தில் வாழும் மீன்கள் நல்ல நீரில் வாழும் மீன்கள் இல்லை, கடல் நீரில் வாழும் மீன்களாகும். இருபத்தி எட்டாவது பிரதோஷத்தன்று இங்கு தாழம்பூ வைத்து வழிபடுகின்றனர். இந்த கோவிலில் சிவனுக்கு அம்பாளுக்கு தாழம்பூ மாலை கட்டி போட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்குவதாக ஐதீகம். இதனால் திருமணம் உடனே கைகூடும். இருபத்து ஒன்பதாவது இங்கு ஆதிகாலத்து வராகி கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு தினங்களில் ராகு காலத்தில் பூஜை தொடர்ந்து செய்தால் தீராத பிரச்சனைகள், திருமணத்தடை போன்றவை விலகுகின்றன. முப்பதாம் ராமேஸ்வரம் வருபவர்கள் இந்த கோவிலுக்கு செல்லலாம். முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சி செய்து வந்த அலாவுதீன் கில்ஜி உத்தரகோச மங்கையில் மரகதகல் நடராஜர் சிலை இருப்பதை அறிந்து அதை கொள்ளையடிக்க முயன்றான். மங்களநாதர் அருளால் அவன் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கவில்லை. முப்பத்தி இரண்டாவது இத்தலத்தில் தினமும் முதல் அமைச்சரின் அன்னதானத் திட்டம் நடைபெறுகிறது. ரூபாய் எழுநூறு நன்கொடை வழங்கினால் ஐம்பது பேருக்கு அன்னதானம் கொடுக்கலாம். முப்பத்து மூன்றாவது காகபுஜண்ட முனிவருக்கு கௌதம முனிவரால் ஏற்பட்ட சாபம் இத்தலத்தில்தான் நீங்கியது. முப்பத்து நான்காவது சிவனடியார்கள் அறுபது ஆயிரம் பேர் இத்தலத்தில் தான் ஞான உபதேசம் பெற்றனர். முப்பத்தைந்து இத்தலத்தில் உள்ள மங்களநாதர் சன்னதி, மங்களேஸ்வரி சன்னதி, மரகதகல் நடராஜர் சன்னதி, சகஸ்ரலிங்க சன்னதி நான்கும் தனித்தனி கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கொடிமரத்துடன் தனித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது.